Hi friends, welcome to my channel Sundari Creatives. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்கட் பேங்கிள் தான் பார்க்க போகிறோம். அது வந்து டிசைன் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஒரு குந்தன் ஸ்டோன் ஒயிட் கலரும், அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன ரவுண்ட் ஷேப்பில் உள்ள ஒரு ஃபே ஆரஞ்சு கலர் உள்ளது நான் எடுத்திருக்கேன். என்னோடய சாரீ கலர் அதுதான், அதனால் நான் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ளாட் பேங்கிள் ஒரு ஃபோர் சாண்டில் கலர்லேயும், அடுத்து ஃபோர் பேங்கிள் வந்து என்னோடய ஆரஞ்சு கலர் சாரீ கலர்லேயும் நான் ரேப் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து ஃபோர் கட் பேங்கிள். இதில் வந்து நான் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோஸை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறேன் என்னென்னு உங்களுக்கு புரியும். ஒரு ஒரே டிசைன் வந்து நம்ம நிறைய பேங்கிளில் பண்ணுறோம் அப்படின்னா நான் சொல்கிற இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வேலை வந்து முடிஞ்சிடும். அதனால தான் நான் அதை சொல்கிறேன். நான் இது வந்து ஒரு எப்படி இது பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிக்கும்போது நான் கவனித்தேன். அப்போ தான் நம்ம இப்படி மெத்தடில் பேங்கெல்லாம் சேல் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க சுற்றி, அதில் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து நம்ம சில்க் த்ரெட் பேங்கிளில் நம்ம ஒரு அஞ்சு டிசைன், அதாவது ஒரு ஒரு அஞ்சு பக்கத்தில் மட்டும் நம்ம ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அதை சம சமமாக பிரிக்கணும். அந்த பார்ட்டிஷன் வந்து கரெக்டாக பிரிக்கணும். இது பிரிக்கிறதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குது. அதாவது ரொம்ப சிம்பிளான ஒரு டெக்னிக் தான். நான் இப்போ வந்து அதை கரெக்டாக இப்படியே உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். ஆனால் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் அது நான் உங்களுக்கு அது எப்படி பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கேப் விடுறோம் பார்த்தீங்களா, இந்த கேப் ஒவ்வொரு டிசைனுக்கு இடையில சமமாக இருக்கணும். ஈக்குவலாக இருந்தால் மட்டும்தான் நம்ம ஒர்க் பண்ணுற டிசைன் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நான் இந்த ஆரஞ்சு கலர், அதாவது ஃபேண்டா கலர் மாதிரி இருக்குது என்னோடய சாரீ கலர், டபுள் ஷேடு. அந்த சாரீ கலர்லேயும் கோல்டன் கலர் இருக்கிறதுனால நான் கோல்டன் கலர் த்ரெட்டும் ரேப் பண்ணியிருக்கேன். இப்போ நான் ஒர்க் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் கட் பேங்கிளில் ஃப்ளா ரவுண்ட் பேங்கிள். அதனால் அது மேலே நான் என்ன பண்ணியிருக்கேன்னா நல்லா கம் போட்டுட்டு ஸ்டோன் ஸ்டிக் பண்ணியிருக்கேன். ஸ்கொயர் ஷேப்பு ஸ்டோன் இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் வந்து ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி நான் வச்சுருக்கேன். ஸ்ட்ரைட்டாக வைக்கலை, ஸ்கொயர் மாதிரியே வைக்கலை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதை நான் வந்து கொஞ்சம் சைஸ் கொஞ்சம் டைரக்ஷன் வந்து கொஞ்சம் லைட்டாக டேர்ன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நான் வந்து ஒரு சிக்ஸ் வச்சுருப்பேன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த பேங்கிள் வந்து நான் ஒரு ரெண்டு டிசைன் பண்ணியிருக்கேன். ஃப்ளாட் பேங்கிளில் ஒரு டிசைனும் ரவுண்ட் பேங்கிளில் ஒரு டிசைனும் பண்ணியிருக்கேன். அந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணுன்னா தொடர்ந்து நம்ம சேனல் இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். பார்க்கும்போது நம்ம வந்து புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதை ஒட்டிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். அது கொஞ்சம் லைட்டாக ட்ரை ஆகட்டும். நம்ம நெக்ஸ்ட்டு டிசைன் பார்க்கலாம். ரெண்டுமே ரொம்ப சிம்பிளான டிசைன் தான். நம்ம லாஸ்ட்டு கிளாஸில், அதாவது கிளாஸ் டூவில் பா ஃபஸ்ட்டு கிளாஸ்க்கு அப்புறம் பார்த்த ஒரு கிளாஸில் வந்து டூ கட் பேங்கில் வச்சு டிசைன் பண்ணியிருப்போம். அந்த பேங்கிளோட இந்த ஃபோர் கட் பேங்கில் எப்படி நம்ம மெர்ஜ் பண்ணலாம், பண்ணி ஒரு டிசைனாக மேக் பண்ணி நம்ம ப்ளா க்ளையில் போடலாங்கிறது தான் நான் இதில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு டிசைன் தான். ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் என்கிட்ட இருக்க மெட்டீரியலை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு ஃப்ளாட் பேங்கிள்லேயே இந்த டிசைன்ஸ் இந்த மாதிரி நிறைய ஃப்ளாட் பேங்க், அதாவது ஃபோர் கட் பேங்கிள் மட்டும்தான் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் பண்ணி கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், நான் அதில் த்ரீ ரவுண்ட் பீஸில் உள்ள ஸ்டோன் மட்டும் ஒட்டியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டியாக உள்ள ஸ்டோன்ஸ் ஒட்டும்போது நீங்கள் கம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அப்ளை பண்ணிக்கோங்க. இது காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆயிரும். அப்புறம் வந்து ஒரு க்ளூ பென் எடுத்துக்கோங்க. நான் வந்து சும்மா கைட்டு எடுக்கிறதுனால அது என் கையிலையும் ஒட்டிகிட்டே இருந்தது. அதில் டூத் பிக்கு வேண்டாத யூஸ் பண்ணாத பென்னு அந்த மாதிரி எடுத்திங்கன்னா கூட அதில் ஒரு டிப்பில் லைட்டாக பென் கம் அப்ளை பண்ணிவிட்டு அந்த ஸ்டோன் எடுத்திங்கன்னா எடுத்து ஒட்டிக்கலாம். கொஞ்சம் கம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த சின்ன பெரிய ஸ்டோன் கூட நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிடும். இந்த சின்ன ஸ்டோன் வந்து சீக்கிரம் விழுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் போட்டுக்கோங்க. கம் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமே இது எல்லாமே நல்லா ட்ரை ஆயிரும். அதனால் ஒன்றும் கரை இது வேண்டாம், நல்லா நம்ம ஈஸியாக வந்து பண்ணிக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இதில் நான் வந்து ஃபோர் சைடில் மட்டும் நான் வாங்குகிற அந்த ஃபோர் சைடில் மட்டும் அந்த த்ரீ த்ரீ பீட்ஸ் ஸ்டோன் இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் ஒட்டியிருக்கேன். இதுவுமே சிம்பிள் டிசைன் தான் ரெண்டுமே. ஆனால் அந்த மொத்தமாக அந்த பேங்கிளோட போட்டுட்டு நான் கடைசி உங்களுக்கு அதை காமிச்சிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி சின்ன டிசைன் கூட பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி ஃபோர் கட் பேங்கிள் கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நான் ஆர்டர் எடுத்தும் பண்ணிகிட்ருக்கேன். ப்ரைடல் பேங்கிளுமே ஆர்டர் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். அதில் நேம்ஸ், அதாவது ஃபோ டூ கட் பேங்கிளில் நேம் வச்சு, ஒன் கட் பேங்கிளில் நேம், அதாவது நேம் உங்கள் நேம் இருக்கிற மாதிரிலாம் நாங்கள் டிசைன் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணுங்கள். நான் என்னோடய நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இது நான் ஒட்டியாச்சு. இப்போது இதே டிசைன் தான், அதாவது ரெட் க அந்த ஒரு ஆரஞ்சு கலரில் ஒவ்வொரு ஸ்டோன் ஒட்டணும் பார்த்தீங்களா, அதே ஒர்க்கை தான் நான் இன்னும் த்ரீ பேங்கிள்ஸில் ஒட்ட போகிறேன். அதுதான் உங்களுக்கு சொன்ன டிப்ஸு, பார்த்துக்கோங்க. ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த நியூஸ் பேப்பரை வந்து நியூஸ் பேப்பர் தான் எடுக்கணுமா அப்படின்னா இல்லை, நீங்கள் கொஞ்சம் திக்காக இருக்க ஒரு அட்டை கூட எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிற்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம பேங்கில் அதில் போட முடியும். பாருங்கள், நான் இந்த மாதிரி பேப்பரை ரோல் பண்ணிக்கிறேன். எப்படி ரோல் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. இப்போ ரோல் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஒர்க் பண்ண பார்த்தீங்களா, அந்த பேங்கில் எடுத்து அந்த ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. அதாவது நம்ம டிசைன் பண்ண போகிற பேங்கில் ஃபஸ்ட்டு லா கடைசியில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம டிசைன் பண்ணோம் பார்த்தீங்களா, ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பேங்கில் ஃபஸ்ட்டு போட்டுருங்க. நான் இப்போ போட்டு காமிச்சிருங்க பாருங்கள். இந்த மாதிரி மெத்தடில் போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பேங்கிள் என்ன டிஸ்டன்ஸில் டிசைன் பண்ணியிருக்கோமோ அதுக்கு நேராக நம்ம டிசைன் பண்ணும்போது நமக்கு அக்யூரேட்டாக நமக்கு வந்து நீட்டாக வந்துடும். எல்லா பேங்கிளுமே ஒரே சைடில் வந்துடும். பாருங்கள், நான் கரெக்டாக கா அதாவது டிசைன் பண்ண பேங்கிள் ஃபஸ்ட்டு, அதுக்கு கீழே வந்து நமக்கு டிசைன் பண்ண போகிற பேங்கிள்ஸ் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கம் அப்ளை பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சின்ன சின்ன ஸ்டோன் வைக்கும்போது பார்க்குறதுக்கு வந்து நமக்கு சீக்கிரம் நம்ம கீழே விழுந்துடும். அதனால் நல்லா கம் போட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி வைக்கும்பொழுது நமக்கு டைமும் சேவ் ஆகும். ஒரே ஒர்க்கு நீங்கள் ஒரு நிறைய இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி ஃபோர் கட் பேங்கிளில் ஒர்க் பண்ணுவாங்க. அதையே நம்ம கையில் போட்டுக்குவாங்க. அதாவது ஃபோர் கட் பேங்கிளும் ஒரு டூ கட் பேங்கிள் மட்டும் அந்த மாதிரி இருக்கிறவங்க நிறைய ஃபோர் கட் பேங்கிளில் இதே ஒரே டே சேம் டிசைனை பண்ணுவீங்க. அப்படி பண்ணும்போது இந்த டிப்ஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக டைமும் சேவ் ஆகும், ஒர்க்கும் சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மேலே நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணுறத பண்ணதை வச்சுருக்கேன். அதுக்கு கீழே நம்ம இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்க பேங்கிள்ஸ் இப்படி வைக்கும்போது மேலே என்ன டிஸ்டன்ஸில் டிசைன் பண்ணமோ அதே டிஸ்டன்ஸில் நம்ம கம் போட்டுட்டோம் அப்படின்னா இப்போ மூணு பேங்கிளும் அட் the time நமக்கு சீக்கிரம் முடிஞ்சிடும். பாருங்கள், இந்த டிப்ஸை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக நிறைய சில்க் த்ரெட் பேங்கிள்ஸ் பண்ணி சேல் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நமக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிலர் ஒரே டிசைனில் எனக்கு நிறைய பேங்கிள் வேணும்னு கேட்பாங்கல்ல, அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த பேங்கிள் வந்து ஐடியா வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு என்னென்னா, இப்போ நம்மளுமே நம்ம ஒர்க் பண்ணுறோம், இது இந்த ஃபோர் கட் பேங்கிள் மட்டும்தானா? இல்லை, எல்லா கட் பேங்கிள்லையுமே ஒரே டிசைன் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்கள். டைமும் சேவ் ஆகும், உங்களுக்கு ஒர்க்கும் சீக்கிரம் கம்ப்ளீட் ஆயிரும். ஒரே அந்த டிஸ்டன்ஸு மெயினாக அந்த பார்ட்டிஷன் நம்ம பிரித்து ஒர்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஒர்க்கு வந்து சேமாக எல்லா பேங்கிள்லையும் ஒரே இடத்துல வர்றதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பேங்கிள் ஈஸி, ஒரே ஒரு ஸ்டோன் ஒட்டுறதுனால நமக்கு சீக்கிரம் தனித்தனியாக ஒர்க் பண்ணால் கூட ஒர்க் பண்ணிடலாம். ஆனால் நம்ம வந்து இப்போ த்ரீ பேங்கிள் பண்ணுறோம், அதுவும் அட் the same டைமில், அதனால கொஞ்சம் சீக்கிரம் பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்கள் என்ன டிசைன் பண்ணாலும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது ஒரே டிசைன் வர மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா டைமும் சேவ் ஆகும், எல்லாம் ஒரே டைமில் நமக்கு முடிஞ்சிடும். ஈக்குவலாக அந்த ஒட்டியிருக்க அந்த ஒர்க்கு வந்து எல்லா பக்கமும், அதாவது எல்லா பேங்கிலையும் சேம் பிளேஸில் வர்ற மாதிரி நம்ம இதை டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த ஐடியாஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்னாலும் கண்டிப்பாக கேளுங்க. நான் இப்போ ரெண்டு கிளாஸில் எடுத்த பேங்கிள் வச்சு நிறைய டிசைன் உங்களுக்கு மேக் பண்ணி காமிச்சிருக்கேன் வீடியோக்கு எண்டில், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஒரே கட்டில் இது கீழே விழாது. மேக்ஸிமம் நம்ம வந்து ஈரமாக அந்த கம் வந்து அதிகமாக போட்டிருக்கோம். ஆனால் இந்த ஒர்க்கை முடித்ததுக்கப்புறமா மெதுவாக அந்த பேப்பர்லேருந்து மெதுவாக அந்த ஒர்க்கு பண்ண பேங்கில் எடுத்து தனியாக தனித்தனியாக காய வச்சுருங்க. ட்ரை ஆகினோடனே அது பார்த்திங்கன்னா கம் வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிக்கிடும். அப்போ நமக்கு வந்து கீழே விழாது. நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிடுங்க. ஏதாவது பே நம்ம இப்போ என்ன ரோல் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால சப்போஸ் ஏதாவது நீ கீழே விழுந்திருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா எவ்வளோ பேங்கிள்னாலும் அசால்ட்டாக நம்ம ஒர்க் பண்ணிடலாம். குறிப்பிட்ட டைமே ரொம்ப டைம் ஆகாது, ஈஸியாக முடிச்சிடலாம். அதுதான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஒரு பேங்கிள் இருக்குது அப்படின்னா அந்த பேங்கில் ஃபோர் ஃபோர் பார்ட்டாக எப்படி ஈக்குவலாக பிரிக்கிறது, எயிட் பார்ட்டாக ஃபைவ் பார்ட்டாக எப்படி ஈக்குவலாக பிரித்து நம்ம ஒர்க் பண்ணுறது. இப்போ இந்த பேங்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் சிக்ஸ் பார்ட்டாக பிரிச்சிருக்கேன். அந்த பார்ட் வந்து நமக்கு ஈக்குவலாக இருந்தால் மட்டும்தான் நம்ம ஒர்க் பண்ணுற பேங்கிளோட டிசைனும் நல்லா எடுத்துக்காட்டும். அப்படி ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன மெத்தடு ட்ரிக்ஸ் இருக்குது. அதை நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிப்ஸு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நம்ம எல்லாமே சீக்கிரம் முடிச்சாச்சு. இப்போது ஒன் பை ஒன்னாக மெதுவாக எடுங்க. ஏன்னா இன்னும் அது இன்னும் காயலை நமக்கு. அதனால் பேப்பர்லேருந்து சுற்றி வச்சுருக்க பேப்பர்லேருந்து ஒன் பை ஒன்னாக எடுத்து தனித்தனியாக வச்சுக்கோங்க. தனித்தனியாக வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், மெதுவாகவே எடுங்க. ஏன்னா பேப்பர் வந்து நம்ம சும்மா ரோல் பண்ணி தான் வச்சுருக்கோம். இந்த பேப்பருக்கு பதிலாக நீங்கள் அட்டை, கார்ட்போர்டு அட்டை கூட ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா எடுத்து கம் போட்டு ஒட்டி வச்சுக்கோங்க. அது நமக்கு ஸ்ட்ராங்காக நிற்கும். அல்லது பைப், இந்த பிவிசி பைப் மாதிரி இருந்தால் கூட அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிசைன் நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்து செகண்ட் டிசைன் பாருங்கள். ஏதாவது விழுந்திருக்கான்னு லைட்டாக பார்த்துக்கங்க. பார்த்துட்டு அப்படி லைட்டாக ஏதோ ஒன்று ரெண்டு விழுந்துச்சுன்னா கம் போட்டு ஒட்டிடுங்க. ஏன்னா நம்ம அதை ரோல் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால அப்படி ஆகும். எனக்கு ஒரே ஒரு பேங்க் ஸ்டோன் மட்டும் ஒரு இடத்துல விழுந்துருச்சு. அதை நான் வந்து கம் போட்டு ஒட்டிட்டேன். மேக்ஸிமம் விழாது. நம்ம மெதுவாக அதை ஒட்டினோம்னா ஈஸியாயிரும். நான் வந்து ஒரு டென் கிளாஸ்லேயே நம்ம ப்ரைடல் செட் எப்படி மேக் பண்ணலாங்கிறத உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். ஏதாவது தே தேர்டு கிளாஸ் ஆயிடுச்சு. இதுலேயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட்டு பேங்கிள் ரெடி ஆயிடுச்சு. இனி ஒன் கட் பேங்கிளும் அப்புறம் நிறைய டிஃப்ரெண்ட்டான சில்க் த்ரெட் பேங்கிள் எப்படி பண்ணலாங்கிறதையும் நான் உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன். டென் கிளாஸில் நம்ம இந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணிடலாம். இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துக்கோங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை யூடியூப் பார்த்தே கற்றுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு சொ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட்டு டிசைன் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம என்னென்ன, நான் ஒரு ஃப்ளாட் பேங்கிள் எடுத்திருக்கேன். இதில் நான் ஃப்ளாட்டாக இருக்கிறது ஃபஸ்ட்டு பண்ணது ரவுண்ட் பேங்கிளில் பண்ணது, இப்போது ஃப்ளாட் பேங்கிள். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் டிசைன் பண்ண பேங்கிள் ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கு கீழே நம்ம டிசைன் பண்ண போகிற பேங்கிள் வச்சுருக்கேன் நான். அதே சேம் மெத்தட் தான். அதில் தான் நான் இப்போ கம் போட்டு இந்த டிசைனை ஒட்ட போகிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நமக்கு ஒர்க் முடிஞ்சிடும். மெயினாக நம்ம கரெக்டாக ஒரு பேங்கில் என்ன டிஸ்டன்ஸில் நம்ம ஒட்டியிருக்கோமோ அதே டிஸ்டன்ஸில் நம்ம இந்த நே அடுத்த பேங்கிளும் நம்ம ஒட்ட போகிறோம். அதுதான் இதில் கான்செப்ட்டு. நமக்கு வந்து அந்த ஒரு பேங்கில் ஒட்டின அதே டிஸ்டன் ஒரு பேங்கிள் ஒரு சைட்லேயும் இன்னொரு பேங்கிள் இன்னொரு சைட்லேயும் நம்ம டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக விடலைன்னா அது முன்ன பின்ன இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பேங்கில் சேம் கலர் த்ரெட் ப ஒர்க் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். டைமும் நமக்கு சேவ் ஆயிரும், சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ணிடலாம். கொஞ்சம் கம் அதிகமாக போட்டு ஒட்டிடுங்க. இது ஃபுல்லாமே நம்ம கம் போட்டு அந்தந்த ஸ்டோனுக்கு நேராக ஒர்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? அது அப்படி பண்ணும்போது நமக்கு அந்த பார்ட்டிஷன் வந்து ஈக்குவலாக இருக்கும். நிறைய கம் போட்டு ஒட்டிடுங்க. அந்த மேலே என்ன ஷேப்பில் ஒட்டியிருக்கோமோ அதே இதில் தான் இந்த அந்த சேம் பிளேஸில் அதுக்கு நேராக தான் நம்ம இதை ஒட்ட போகிறோம். அப்போ தான் நம்ம இந்த மாதிரி கலர் பேங்கிள் ஒன்று போல் ஒரே இடத்துல வரும்போது கரெக்டாக இருக்கும். இது ஃபுல்லாக நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்கள் ஒட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேங்கிளுமே முடிச்சாச்சு, ரெண்டு டிசைனுமே முடிச்சாச்சு. ஃபோர் கட் பேங்கில் சிம்பிளாக ஒன்றில் வந்து நம்ம ஸ்டோன் சின்ன ஸ்டோன் ஸ்கொயர் ஷேப் ஓட்டியிருக்கோம். செகண்டில் வந்து ஒரு மூணு ஸ்டோன் வர்ற மாதிரி ஓட்டியிருக்கேன். இப்போ இதை எப்படி நம்ம அரேஞ்ச் பண்ணலான்னு பாருங்கள். ஆல்ரெடி நம்ம போட்ட கிளாஸில் வந்து ஃபோர் க டூ டூ கட் பேங்கிள் பண்ணியிருந்தோம். அந்த பேங்கிளோட இப்போ ஃபோர் கட் பேங்கிளை எப்படி நீட்டாக வந்து நம்ம பண்ணலாம், சேர்த்து டிசைன், அதாவது ஒரு செட்டாக எப்படி மேக் பண்ணலான்னு காட்டியிருக்கேன் பாருங்கள். பாருங்கள், இப்படி தான் நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம டூ கட் பேங்கிள், அடுத்தால நம்ம ஒரு golden colour, red colour, golden colour, red colour இப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் வந்து எப்படி வேணாலும் நம்ம இஷ்டத்துக்கு அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு செட்டு மட்டும் நம்ம ப்ரைடல் பேங்கிள் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த பேங்கிளை எப்படி வேணாலும் நம்ம டிசைன் பண்ணி, அதாவது மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம், மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒன் க டூ கட் பேங்கிள் போட்டிருக்கேன். அதுக்கு இடையில ஃபோர் கட் பேங்கிள் வந்து கோல்டன் கலர் நாலு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டூ கட் பேங்கிள் இந்த மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணி, அதாவது four cut two cut bangle பண்ணாலே நீங்கள் ஒரு செட்டு, ஒரு கைக்கு தேவையான ஒரு பேங்கிள் செட்டை அப்படியே நீங்கள் மேக் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் டூ கட் பேங்கிளும் அடுத்து ஃபோர் கட் பேங்கிள் இந்த மாதிரி கூட சேம் கலரில் கூட நம்ம மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். அது ஒரு பேங்கிள் டூ கட்டும் ஃபோர் கட்டும் பண்ணாலே நீங்கள் எப்படி வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்தளவுக்கு அந்த பேங்கிளை மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். அப்போ போடும்போது நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக ஒரே பேங்கிள் பண்ணிவிட்டு நம்ம அதை ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக கூட மாற்றி மாற்றி கூட போட்டுக்கலாம். இப்போ டூ கட் பேங்கிள்னால் டூ கட் பேங்கிள் மட்டுமே போட்டுக்கலாம். இது நான் ஒரு ப்ளூ கலரில் பண்ணது. இது நீங்கள் வேணும்னா அந்த மாதிரி வேறு கலர் இப்போ மேட்ச் பண்ணி கூட கோல்டன் கலரை எதுக்கு வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ இந்த க்ரீன் கலர் பேங்கிளோட நான் இந்த கோல்டன் கலர் பேங்கிளை வச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கூட நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். எல்லாம் நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான். நம்ம ஒரு பேங்கிள் பண்ணும்போது அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி கூட நம்ம போட்டுக்கலாம். அதனால் நீங்கள் உங்களுக்கு தே இந்த மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணி ஒர்க் பண்ணணுன்னா கண்டிப்பாக ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த பாருங்கள், இப்போது டூ கட் பேங்கிள் ஒன்றும் சைடில் ரெண்டு ஃபோர் கட் பேங்கிள் இந்த மாதிரி கூட நம்ம வச்சு அரேஞ்ச் பண்ணிக்கலாம். Thank you.